ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. எனது அன்பு குழந்தையே, சில காலமாகவே நீ நீயாகவே இல்லை. உன் மனதில் பல யோசனைகளும் குழப்பங்களையும் போட்டு வருந்திக் கொண்டே இருக்கிறாய். அதை என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னுடைய அத்தனை குழப்பங்களையும் துன்பங்களையும் சரி செய்து உனக்கானதை உன்னிடம் கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது உன் வீடு தேடி வந்துவிட்டேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. பொறுமையாக இரு. எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா? அப்பனே சனி பகவானே, உன்னையே நான் நம்பிக்கொண்டிருக்கின்றேன். என் வாழ்வில் உள்ள அத்தனை விஷயங்களையும் சரி செய்து எனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாயா என்று குழப்பத்தோடு என்னை பார்த்து கேள்வி கேட்டாய்தானே? என்னை நம்பினால் நீ கேட்ட அனைத்தையும் என் கரங்களில் இருந்து நீ பெறுவாய். கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி கஷ்டங்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சி வரப்போகின்றது. நீ செய்த காரியங்களும் நீ யோசித்த விஷயங்களும் எல்லாமே வெற்றியாக மாறப்போகின்றது. உனக்கான சரியான நேரம் வரும் பொழுது நானே உனக்கு காட்சியளிக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் வரையிலும் உனக்கு தோல்வி என்பதே வராது என் செல்லமே. உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைக்கத்தானே இப்பொழுது உன் வீடு தேடி வந்துள்ளேன். யார் உனக்கு எந்த தீங்கு வேண்டுமானாலும் செய்யட்டும், எப்படி வேண்டுமானாலும் உன்னை பேசிவிட்டு போகட்டும். ஆனால் கடைசியில் நீ நினைத்ததுதான் நடக்கும். வெற்றி உனக்குத்தான் என்று நான் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டேன். அவசரப்பட்டு முழுவதுமாக கேட்காமல் தள்ளிவிட்டு போய்விடாதே என் செல்லமே. எப்படி வாழ்வில் முன்னேறப் போகிறோம் என்று கவலைப்பட்டாய்தானே? இதோ உன் வாழ்வில் பல மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றேன். உன் மனதில் நீ என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கப் போவது உன் சனி பகவான் நானேதான். உனக்கு அனைத்தையும் அளிக்கக்கூடிய அப்பனாக நானேதான் இருக்கின்றேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, நீ என்னிடம் எதிர்பார்ப்பது எதுவாக இருந்தாலும் சரி, அதை அத்தனையையும் நான் உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். உன் மன கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக வரவழைக்கட்டுமா? நீ வாழ்வில் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை கொடுத்து என் செல்ல குழந்தையான உன்னை சிறப்பானதாகவும் உயர்வானதாகவும் வாழ வைக்க நான் தீர்மானித்து விட்டேன். நீ முழுவதுமாக என்னையே நம்பி வந்து விட்டாய். அதனால் நான் உன்னை எப்பொழுதும் காக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ கலங்காமல் உன் கடமையை மட்டும் செய்து கொண்டிரு.
இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கும். உனக்கென்று படைக்கப்பட்ட, உனக்காகவே உருவாக்கப்பட்ட ஒன்று ஒருபொழுதும் உன்னை விட்டு போகாது. உன் சனி பகவான் அதை நான் உனக்கு கொண்டு வந்து தருகின்றேன். நீண்ட நாட்களாக நீ அனுபவித்த பிரச்சனைகள் அனைத்தும் நான் தீர்த்து வைக்கின்றேன் என் செல்லமே. அது உடல் கஷ்டமோ மன கஷ்டமோ அல்லது பண கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன் இஷ்டப்படியே நடக்கும்படி நான் செய்து கொடுக்கிறேன். இன்னும் சிறிது காலம் நீ பொறுமையாக இருந்தால் போதும். நீ என்னை நினைத்து செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். என்னிடம் வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிறைவேற்றுவேன் என இந்த சமயத்தில் நான் உறுதியளிக்கிறேன் என் செல்லமே. அதையெல்லாம் செய்து கொடுக்கத்தானே நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். நீ கண்ணீர் சிந்தி வேண்டியதையும் விரைவில் உன் கைகளில் நான் கொடுக்கப் போகின்றேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் திருப்பிக் கொடுத்து விடுவேன் என் செல்லமே. ஏதாவது ஒரு மாற்று வகையில் உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். அதன் பிறகு உன் உள்ளத்தில் நிம்மதி நிரந்தரமாக இருக்கும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகின்றது. உன்னிடம் பொய் வேஷம் போடுபவர்களை இன்னும் சிறிது நாட்களில் உனக்கு காட்டிக் கொடுக்கட்டுமா? அவர்களை புரிந்து கொண்டு விலகுவதற்கு நீயும் தயாராக இரு என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நீ கேட்ட வரத்தை நான் கொடுக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. உன் வேண்டுதல்கள் ஒரு பொழுதும் வீண் போகாது. சரியான நேரத்தில் உன் வேண்டுதலுக்கான பதில் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீ கேட்டதை நான் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்பாயா? எதையோ போட்டு குழப்பிக்கொண்டு மனம் முழுவதும் ஏன் இப்படி வேதனையில் இருக்கிறாய்? உன் மனதில் இருக்கும் பாரத்தையும் தேவையில்லாத சுமைகளையும் இறக்கி என்னிடம் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. இனியும் நீ கவலைப்பட அவசியமில்லை. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகின்றது. உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருப்பேன். பல ஆபத்துகளில் இருந்து நான் தானே உன்னை பாதுகாத்து வந்தேன். அதே போல பல தீய மனிதர்களின் வலையில் சிக்காமல், தோல்வியும் ஆபத்தும் உன்னை நெருங்காமல் நானே உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து கொண்டிருக்கிறேன். இனிமேலும் நான் உன்னை பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன் என் தங்கமே. உன்னை சுற்றி இருந்த உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கி விட்டார்களே என்று கவலை கொள்ளாதே. உன் சனி பகவான் உனக்கு எப்பொழுதுமே துணையாக இருப்பேன். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன். உன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த நொடி முதல் ஒவ்வொன்றாக விலகி போகும். உன் பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக இந்த நொடி முதல் விலகி போகும். அதற்காகத்தானே உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். நீ துவண்டு போகும் நேரத்தில் உனக்கு துணை யாரும் இல்லையே என்று நினைக்காதே. ஏதாவது ஒரு உருவத்தில் நானே உன் அருகில் வந்து நிற்பேன்.
நம்பிக்கையோடும் எதிர்பார்ப்போடும் உன்னுடைய கடமைகளையும் முயற்சிகளையும் தொடர்ந்து செய். உனக்கு எல்லா வசதிகளையும் உடைய வசந்தமான வாழ்க்கையை நான் கொடுக்கிறேன். நீ விரும்பிய எல்லா செல்வ வளங்களும் உன்னிடம் வந்து சேரும். முழு மனதுடன் என்னை நினைத்து கொண்டு இதை நீ கேட்டால் நான் உன்னுடன் தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்று நீ உணர்ந்து கொள்வாய் என் செல்லமே. பல பேரை நம்பி நம்பி ஏமாந்து இப்பொழுது மனவேதனையில் இருக்கிறாயா? இனி யாரை நம்புவது என்று நீ புலம்பிக் கொண்டு இருப்பது என்பதை நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். கலியுக காலத்தில் யாராலும் யாரையும் நம்ப முடிவதும் இல்லை, யாரையும் எதிர்பார்க்கவும் முடியவில்லை. கவலைப்படாதே, மனிதர்களின் குணமே அப்படித்தான். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே. யாருக்கும் தெரியாமல் நீ தனிமையில் சிந்தும் கண்ணீரை பார்த்த நான் அந்த கண்ணீருக்கான பலன்களை பல மடங்காக கொடுக்க வந்துள்ளேன். எனக்கு தெரியும் நீ எதற்காக வருந்துகிறாய் என்று. உன்னையும் தெரியும், உன் உள்ளத்தையும் தெரியும். என்னை தவிர யார் உன்னை இந்த உலகத்தில் அதிகமாக அறிந்து வைத்துள்ளார்கள்? உனக்கானதை செய்து கொடுக்க இந்த சனி பகவான் நான் இருக்கிறேன். மகிழ்ச்சியாக காத்திரு. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் வாழ்க்கையை சிறப்பாக நான் மாற்றி அமைக்கிறேன் என் தங்கமே. உனக்கு தேவையானதை எல்லாம் நான் நிச்சயம் உன்னிடம் கொடுப்பேன். என்னையே நம்பி காத்திருக்கும் உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன்னிடம் வந்து சேர்த்து உன்னை செல்வ வளத்தோடும் நலத்தோடும் அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. எதை கேட்டு என்னிடம் என் ஆலயத்திற்கு வந்தாயோ அந்த நொடி முதலே, நீ காலடி எடுத்து வைத்த அந்த நொடி முதலே உனக்கானதை நான் கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். ஆனால் உன் மனதில் இருக்கும் வேண்டாத எண்ணங்களால் தான் அதை நீ பெற்றுக்கொள்ளாமல் தாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். எனது ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதுமே உண்டு செல்லமே. நீ எங்கு சென்றாலும் என் பார்வை உன்மேல்தான் இருக்கின்றது. எந்த ஆபத்தும் உன்னை நெருங்க விட மாட்டேன். எல்லோரும் தாழ்வாக பேசுகின்றார்களே என்று நீயும் உன்னை தாழ்வாக நினைத்து விடாதே. நீ என் பிள்ளை, எப்பொழுதும் உன்னை உயர்வாக தான் நினைக்க வேண்டும். உன்னை உயரமான மரம் போல் வளர்த்து தாழ்வாக நினைத்த எல்லோரும் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும்படி அற்புதமான அதிசயம் நிறைந்த வாழ்க்கையை உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் அதற்கு பிறகு உன்னிடம் பேசவே தயங்கி நிற்பார்கள். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை எல்லா வளமும் நலமும் செல்வ வளங்கள் நிறைந்ததாகவும் மாறப்போகின்றது. நல்லதே நான் நடத்துவேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.